வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பச்சரிசி மாவு இடியாப்ப மாவு வச்சு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்குவோம். போட்டு இது மாதிரி கிளறி விட்டுக்கணும். இது மாதிரி தண்ணி கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சு தான் எடுத்து அதில் ஊற்றணும். அப்போ தான் புளியறதுக்கு நல்லா வரும். கொதிக்கிற தண்ணியை இந்த மாவில் ஊற்றி நல்லா கிளறிக்குவோம். கையை வச்சா சுடும், அதனால கரண்டி வச்சு தான் கிண்டணும். இட்லி பானையை வச்சுக்கலாம். விரித்து போட்டுக்கணும். நல்லா மாவை கிண்டிட்டு இப்படி எடுத்து வைக்கணும். அது உள்ளார கரண்டியை வச்சு தான் யூஸ் பண்ணணும். சுடும் ரொம்ப, அந்த சூட்டோடே புளியணும். இடியாப்பம் புளிஞ்சாச்சு தட்டில். இப்போ எடுத்து இட்லி கொப்பரையில் வச்சுருவோம். நல்லா தண்ணி கொதிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு சீக்கிரம் வெந்துடும். இது எடுத்துக்கலாம். பால் புளியறதுக்கு தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கோம். பால் புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு தேங்காய் நல்லா.
அவ்வளோ இது வேணாம்.
சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஜீனி போட்டுக்குவோம்.
ம், போதும்.
போதுமா? இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிட்டு. தேங்காய் பாலோட சேர்த்து சூப்பராக சூப்பர் சூப்பராக இருக்கும் சாப்பிட. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.